அன்பான நண்பர்களே, தோழர்களே, வணக்கம். மார்க்சிஸ்ட் கட்சியின் பொதுச் செயலாளர் MA baby, தீய சதி திட்டத்தின்படி செயல்படும் தேர்தல் ஆணையம் எப்படி தேர்தல் ஆணையம் தன் வரம்புகளை மீறி இலை எடுக்க சொன்னா இலையில எத்தனை பொத்தல்னு கேட்கிறோம். யாரு? தேர்தல் ஆணையம். இந்திய ஜனநாயக மரபுகளை மீறி தான் தோண்டித்தனமாக தன்னுடைய கையிருப்பை காட்டுவதற்கு 12 மாநிலங்களில் தேர்தலை யூனியன் பிரதேசங்களை அறிவித்து தேர்தல் நடத்தை விதிகளை எல்லாம் மீறி அரசியல் சாசன வரம்புகளை மீறி செயல்படக்கூடிய வேலையை இந்திய தேர்தல் ஆணையம் செய்து கொண்டிருக்கிறது. தேர்தல் ஆணையம் பாஜகவின் கைப்பாவையாக ஏவல் நாயாக குறைத்துக் கொண்டிருக்கிறது என்பதை அருமை தோழர் பினராயி விஜயன் முதலமைச்சர் சொல்லியிருக்கிறார், கேரள முதலமைச்சர். அதேபோல் இதை எந்த காலத்தில் நாங்கள் அனுமதிக்க மாட்டோம் என்று திராவிட முன்னேற்ற கழகத்தின் தமிழக முதல்வர் அருமை தோழர் ஸ்டாலினும் சொல்லியிருக்கிறார். இருந்து என்ன புரியுது? ஓட்டு பொறுக்கிகள் ஓட்டு கேட்டு வருவாங்க என்ன, நாட்டை கெடுத்த மோடி என்ன, ஓட்டு தேர்தலில் தில்லு முள்ளு செய்வதற்கு தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்தி ஓட்டு கேட்க வருவாங்க என்ன, நாட்டை கெடுத்த மோடி கூட்டம் என்ன, RSS சங்கி பயிலுவோம். போற போக்க பார்த்தா இந்தியாவுடைய சுதந்திரத்தை இவன் வாங்கின மாதிரி காட்டுவான். கோட்சேவை காந்திக்கு பதிலாக கோட்சேவை காட்டுவான். இதெல்லாம் திட்டமிட்டபடி செய்வதற்கான ஏற்பாடை பிளான் பண்ணி தேர்தல் விதிமுறை மீறி தன்வசப்படுத்திக் கொள்வதற்கு பிஜேபி சங்கிகள் கூட்டம் பிளான் பண்ணி திட்டமிடுவது போது அதற்கு தேர்தல் ஆணையம் இண்டிபெண்டாக செயல்படணும்னு சொன்னான். ஆனா மோடியுடைய ஏவலாக குறைப்பதற்கென்று ஒரு தேர்தல் ஆணையம் இருக்கிறது என்பதை நிரூபித்து காட்டி விதிமுறைகளை மீறி நகராட்சி உள்ளாட்சி தேர்தல் நடக்கிற போது பிளான் பண்ணி இதை செய்கிறார் என்பதை இந்திய மக்கள் புரிந்து கொண்டு எல்லோரும் ஒன்றுபட்டு கொச்சரிக்கை பெருக வேண்டும். இதற்கு எதிர்ப்பு கொடுக்க வேண்டிய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம், எம்ஜிஆர் வாரிசு குஞ்சுகள், ஜெயலலிதாவோட வாரிசுகள் ஏவலாக மாறி இங்கே குறைத்துக் கொண்டிருக்கிறது. இதையெல்லாம் நாம் கண்டுகொள்ளாமல் விட்டால் தேர்தல் என்பது, ஓட்டுரிமை என்பது கேள்விக்குறியாக்கப்படும் என்பதை இந்திய மக்கள் புரிந்து கொண்டு திருப்பி திருப்பி சொல்றோம், கீப் லெஃப்ட், இடது பக்கம் வாங்க, இந்திய முன்னணியோடு சேருங்க, சேர்ந்து குரல் கொடுப்பதற்கு அனைவரும் ஒன்றுபடுவோம். போராடாமல் எதையும் வென்றதில்லை, வென்றதாக வரலாறும் இல்லை. அதை படைப்பதற்கு keep left, left hand right, red salute.